வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் மின்னோட்டவியல், அதாவது Current Electricity அப்படிங்கிற பாடத்துல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் நாம பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் சார் அது அப்படின்னு சொன்னா, இதுதான் கொஸ்டின். கீழ்கண்ட சுற்றில் மின்னோட்டத்தின் எண் மதிப்பு மற்றும் திசை, அதாவது மேக்னிடியூட் டைரக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அது ரெண்டு. இந்த கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. சுற்று, அதாவது சர்க்கியூட் உடைய படம் வந்து இதா இருக்குது. இப்ப நாலு ஆப்ஷன்ஸ் தெரிவுகள். புள்ளி அஞ்சு ஆம்பியர் ஏயிலிருந்து பிக்கு இ வழியாக, அதாவது இது ஏ, இந்த இ வழியா அப்படியே பிக்கு போகுது. அஞ்சு பை ஒன்பது ஆம்பியர் ஏயிலிருந்து பிக்கு இ வழியாக, இந்த அளவு மட்டும் மாறி இருக்கு. ஒன்னு புள்ளி அஞ்சு ஆம்பியர் பியிலிருந்து ஏக்கு இ வழியாக, அதாவது ரிவர்ஸ் டைரக்ஷன்ல போற மாதிரி கொடுத்திருக்கிறாங்க. நாலாவதும் புள்ளி ரெண்டு ஆம்பியர் அதே மாதிரி கொடுத்திருக்கிறாங்க. அதே திசை பியிலிருந்து ஏ ரிவர்ஸ் டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. இப்போ சுற்றில் மின்னழுத்தம், அதாவது கரண்ட், அதுக்கு என்ன சார் ஃபார்முலா? நம்ம ஓம்ஸ் விதி படிச்சிருக்கிறோம். V is equal to I R அல்லது I is equal to V by R. அப்ப Vங்கிறது என்னது? மின்னழுத்தம். இங்க ரெண்டு பேட்டரி இருக்கு, கூட்டிட வேண்டியதானே சார்? இல்ல, நிகர மின்னழுத்தம். நிகர அதனுடைய பேட்டரிங்கும் போது அதனுடைய ஆஹ் எங்க இருந்து வோல்டேஜ் கூடுதலா இருக்கு குறையா இருக்கா பார்க்க வேண்டியிருக்கு. அதனால நிகர மின்னழுத்தம் டிவைடட் பை மொத்த மின்தடை. மொத்த மின்தடை எவ்வளவு சார்? இந்த பத்து வோல்ட்டுக்கு பக்கத்துல ரெண்டு ஓம் இருக்கு, அஞ்சு வோல்ட்டுக்கு பக்கத்துல ஒரு ஓம் இருக்கு, ரெண்டுக்குமா சேர்த்து கூட ஏழு ஓம் இருக்கு. சரியா? மொத்த மின்தடை வந்து இரண்டு ஏழு ஒன்பது ஒண்ணு பத்து ஓம். சரியா? நிகர மின்னழுத்தம் எவ்வளவு சார்? இது பத்து, இது அஞ்சு. ஸோ பத்து மைனஸ் அஞ்சு அஞ்சு. ஸோ கேபிட்டல் we நிகர மின்னழுத்தம் ஐந்து வோல்ட், பத்து மைனஸ் அஞ்சு. மொத்த மின்தடை ஆர் is equal to ரெண்டு பிளஸ் ஏழு பிளஸ் ஒன்று பத்து. அப்ப I is equal to ஐந்து பை பத்து புள்ளி அஞ்சு ஆம்பியர். இப்பவே நீங்க சொல்லிடலாம், இங்க மட்டும்தான் புள்ளி அஞ்சு ஆம்பியர் இருக்கு, ஒன்னாவது ஆப்ஷன் தான் சரியான விடை, ரைட்டு தான். இருந்தாலும் அந்த திசை எப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது இது ரைட்டு தானாங்கிற ஒரு கொஸ்டின் பண்ணிடுவோம். மரபுப்படி மின்னோட்டம் அதிக மின்னழுத்த புள்ளியிலிருந்து குறைந்த மின்னழுத்த புள்ளி நோக்கி செல்லும். அதான் கன்வென்ஷனல் கரண்ட்ஸ். மரபு வழியா போகும்போது ஹையர் வோல்டேஜில் இருந்து குறைய வோல்டேஜ், ஹையர் பொட்டன்ஷியல் இருந்து லோயர் பொட்டன்ஷியலுக்கு, அதிக மின்னழுத்தத்திலிருந்து குறைந்த மின்னழுத்தத்துக்கு. இங்க அதிக மின்னழுத்தம் எங்க இருக்கு? டென் வோல்ட் பேட்டரி. குறைந்த மின்னழுத்தம் ஐந்து வோல்ட் பேட்டரி. அப்போ ஏயிலிருந்து தான், ஏக்கு பக்கத்துல தான் இருக்கு பத்து வோல்ட். ஸோ ஏயிலிருந்து பிக்கு இ வழியாக என்பது சரியான திசை. மொத்தத்துல எண் மதிப்பு திசை சேர்த்து பார்த்தோமானால் சுற்றில் மின்னோட்டத்தின் எண் மதிப்பு மற்றும் திசை புள்ளி ஐந்து ஆம்பியர் ஏயிலிருந்து பிக்கு இ வழியாக என்பது சரியான விடை. ஓகேயா?
இது வரைக்கும் நம்ம இந்த மின்னோட்டவியல் Current Electricity சாப்டர்ல ஏழு கேள்விகள் பார்த்திருக்கிறோம். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு பாடத்திலிருந்து கேள்விகள் பார்ப்போம். பிற்காலத்தில் தேவைப்பட்டால் இதே மின்னோட்டவியல்ல மேலும் கேள்விகள் நம்ம வந்து பார்க்கலாம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.